வீடுனா இப்படி இருக்கணும். பார்க்குறதுக்கே எவ்வளோ லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது. அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. எவ்வளோ நேரம் வேணாலும் பார்த்துட்டு இருக்கலாம் போல இந்த வீட்டை. அழகாக வாசல் திண்ணை கிண்ண மொத்தத்துலேயும் எவ்வளோ அழகாக கம்பி கோலத்தை போட்டிருக்காங்க பாரு. இந்த காலத்தில் இந்த மாதிரி கம்பி கோலத்தை யாராலையும் யார் வாசலையும் பார்க்க முடியலை. இது யார் வீடுன்னு தெரியலை. அழகாக போட்டு வச்சுருக்காங்க கம்பி கோலத்தை. ஆனால் இப்போ பூக்கோலமாக மாறி போச்சு. பூக்கோலம் மாறினாலும் பரவாயில்ல, ஸ்டிக்கர் கோலமாலாம் மாறி போச்சு. வாசல் கட்டை கூட பாரு, அழகாக குங்குமம் மஞ்சா சந்தனம் அது இதுன்ட்டு வச்சு சூப்பராக இருக்குது பாரு வீடு பார்க்குறதுக்கு. இந்த காலத்தில் வாசு கட்டுக்கு கூட குங்குமம் மஞ்சா வாரம் வாரம் வைக்கிறது கிடையாது. வாரம் வாரம் யாரு கழுவிட்டு மொழிவிட்டு இருக்கிறதுன்ட்டு மொத்தத்துலேயும் பெயிண்ட் அடிச்சு வச்சிடுறாங்க. எல்லாமே அப்படிதான் நடக்குது. வர வர காலத்தில் என்னடா நடக்குமோ தெரியலை. அந்த காலத்தில் வாரம் வாரம் வீடு கழுவி வாசலை கழுவி குங்கும மஞ்சள் வச்சு சாணி போட்டு மொழுவி கோலத்தை போட்டு இவ்வளோ வேலையை செஞ்சு வந்தோம். இந்த காலத்துலலாம் வாரத்துக்கு இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட செய்ய மாட்டேன்றாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி செஞ்சுக்கலான்ட்டு பெயிண்ட்டுங்களை வச்சு விட்டுறாங்க. அதே அப்படியே கிடக்குது. எப்போ அலையுதோ அப்போ மறுபடியும் இன்னொரு வாட்டி பெயிண்ட் அடிச்சு அது காயிற வரையும் காவலுக்கு உக்காந்துன்னு இருக்காங்க. எல்லா காலமும் மாறி போச்சு. சாப்பாடு செய்கிறதுக்கு சோம்பேறி படுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. சாப்பாடு ஸ்விக்கி ஜொமேட்டோன்ட்டு எத்தனையோ ஆப்பில் ஆர்டர் பண்ணிவிட்டு உக்காந்துன்னு இருக்காங்க. சாப்பாடு கூட செய்ய முடியாத அளவுக்கு. நம்மளுக்கு அப்படிலாம் இருந்தால் வேலைக்கே ஆகாது. இந்த மாதிரி வீட்டெல்லாம் பார்த்து எத்தனையோ நாளாச்சு. இதை எவ்வளோ நேரம் வேணாலும் பார்த்துனே இருக்கலாம் போல் தோணுது. தோரணத்துலேருந்து மஞ்சா குங்குமத்துலேருந்து எல்லாத்துலேயும் இந்த வீடை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் எப்படின்னா போகட்டும்னு பார்த்தாலும் தலையில் வைக்கிற பூவு அது கூட இப்போ பிளாஸ்டிக்கில் வந்துருச்சு. யார் பணம் கொடுத்து மல்லிப்பூவும் கனகாமரமும் விற்கிற விலைக்கு காசு கொடுத்து வாங்குறது எல்லாம் பேப்பரும் பிளாஸ்டிக்கும் வாங்கி தலையில் வச்சுன்னு சுற்றினுக்கிறாங்க. ஆனால் அதுவும் பார்க்குறதுக்கு ஒரிஜினல் பூ மாதிரி தாங்குது. வர வர காலத்தில் பார்த்தா சாப்பிட்ற அரிசியில் கூட பிளாஸ்டிக்கை கலப்பாங்க போல். நாட்டு நடப்பை பற்றி யோசிச்சா யோசிச்சுனே தான் இருக்கணும். அதை பற்றி யோசிச்சு நம்மளுக்கு என்ன ஆக போகுது? நம்மளால் நம்ம விளையிற காய்கறி நம்மளால் முடிஞ்ச வரையும் சுத்தமாக மக்களுக்கு கொடுத்துன்னுக்குறோம். அதை 1000 சொட்டை சொல்லி வாங்கின்னு போகிறாங்க. ஆனால் சூப்பர் மார்க்கெட்டு அங்கே இங்கன்ட்டு பெட்டியில் போட்டு அடைச்சி வைக்கிறத சொல்கிற ரேட்டுக்கு வாங்கின்னு வராங்க. இந்த மக்களே இப்படி தான் நல்லது செய்கிறவங்கள புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க, கெட்டது செய்கிறவங்கள தேடி தேடி போகிறாங்க. சரி, நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். இதெல்லாம் பேசிட்டு இருந்தால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. என்னதான் வாழ்க்கையோ தெரியலை. ஒரு சாமான் ஒரு அணை கூட சாமானை கழுவி வச்சு அந்த சாமானில் ஈரம் கூட காயில எப்பயோ இன்னொரு 2 அணை கூட சாமான் ஊந்திச்சு. தொலக்க தொலக்க கை தேஞ்சு போகுமோ என்னமோ தெரியலை. ஆனால் இந்த சாமான் ஓஞ்சி போகிற மாதிரி தெரியலையே. என்ன வாழ்க்கையோ, எதுக்கு இந்த பிறவி எடுத்தோமோ தெரியலை. சாமான் துலக்கவும் துணி துவைக்கவும் வீடு வாசலை பெருக்கவுமே இந்த ஜென்மம் முடிஞ்சிடும் போல். இந்த பிறவியை எடுத்து என்ன புண்ணியம் ஒன்றும் கிடையாது. என்னடா கூட மாட ஒத்தாசைக்கு எதனா ஒரு ஆள் இருந்தாலும் பரவாயில்ல. பொண்ணுன்னு ஒன்று பெற்று வச்சிருக்கேன், படிக்கணும் படிக்கணும்னு புக் எடுத்து வச்சுன்னு உட்காந்துன்னு இருக்கா. அப்பா இப்போன்ட்டு ஃபேஷியல் போடுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்ட்டு எக்கச்சக்க வேலையை வைக்கிறாரே தவிர ஒரு வேலை அம்மாவுக்கு பாவம் ஒத்தாசையை செய்யலான்ட்டு செய்ய மாட்டேன்றா. அங்கங்கே இருக்கிற பிள்ளைங்க அம்மா கால் தரையில் படாத நீங்கள் உட்காருங்கம்மா நான் செய்கிறேன்னுங்க. எனக்கு வந்து வச்சுக்கிட்டு நான் உக்காந்துக்கிறேன், நீ வேணா செய்யுங்க.
நம்ம பிறவி ஃபுல்லாக இந்த வேலை செஞ்சே ஓஞ்சி போயிடும் போல். நம்ம என்ன புலம்பல் புலம்புனாலும் நம்ம தான் இந்த வேலையை செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த சாமானை துவைக்க முடிச்சு சரி வேலை ஓஞ்சிச்சின்னு உட்கார முடியுதா? இல்லை, ரெண்டனை கூட துணி சேர்ந்து போயிருக்கு, அதை போய் துவைக்கணும். அதை துவைச்சி முடிக்கிறதுக்குள்ளே வீடெல்லாம் குப்பையாயிடும், அதை பெருக்கணும். இப்படியே ஒரு வேலையை விட்டா ஒரு வேலை, ஒரு வேலையை விட்டா ஒரு வேலைன்ட்டு ஓய்வே கிடையாது இருக்கும். ஆனால் இந்த மனுஷன் வீட்டில் தானே இருக்க, உனக்கு என்ன வேலைன்னு சொல்லும் போது வருது பாரு கோவம். அப்படியே கரண்டியை காய்ச்சி வாயில் வைக்கலாமான்ற மாதிரி வருது. அங்கங்கே இருக்கிற அப்பாங்க பொண்ணுக்கு அம்மா கூட ஒத்தாசையாக வேலை செய்யுமா, அம்மா எவ்வளோ வேலை செய்வான்னு சொல்லுவா. இவரா பொண்ணு இங்கே இருக்கிற வரையும் தான் அவள் சந்தோஷமாக இருக்க முடியும். அவளுக்கு இங்கேயும் வேலை வைக்காத போகிற இடத்துல எப்படி இருக்கிறான்னு நம்ம பார்க்க முடியாது. நம்ம என்ன தான் தேடி தேடி கொடுத்து என்ன பண்ணாலும் அவள் வாழ்க்கை எப்படி இருக்குமோ தெரியலை. இருக்கிற வரையும் சந்தோஷமாக இருக்கட்டும், சும்மா வேலையை வைக்காத பொண்ணுக்குன்ட்டு இப்படியே பெற்ற அப்பாவாக இருக்காரு என் வீட்டுக்காரு. ச்சே, எப்பயும் மாதிரி அப்படி இப்படி வளர்த்திட்டு போகலான்னு பார்த்தா இந்த ராணி அக்கா என்னடானா இப்படி வேலை வாங்குது. இன்னைக்கு நம்ம வரலையா மட்டும் அப்படி இப்படின்னு கத்துது. இன்னைக்கு அந்த சின்ன பொண்ணு வரல, ஒரு வார்த்தை கூட எதுவுமே சொல்லாத கம்முன்னு வேலை செஞ்சிட்ருக்கு. கேட்டால் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாலாம், ஃபோன் பண்ணிட்டாலாம். நான் கூடியே தான் இருக்கேன். அப்போ எப்படி தான் ஃபோனை பண்ணிச்சின்னு தெரியல. நம்ம என்னடானா காய்கறி அதை இதை வெட்டி கொடுத்துட்டு கடையில் கூட மாட ஒத்தாசை செய்யலான்னு பார்த்தா இவ்வளோ சாமானை வாரி போட்டு தொலக வைக்குது. இன்னைக்கு யார் முகத்தில் தான் முழிச்சுமோ தெரியல. நம்ம வேற யார் முகத்தில் முழிச்சிருப்போம்? நம்ம புருஷங்கார முகத்தில் தான் முழிச்சோம். காலங்காத்தால உமா உமான்னு கத்திட்டு அவர் தான் வந்து எழுப்புனார். அதுதான் இன்னைக்கு இப்படி வேலையை போட்டு வாங்கிட்டு கிடக்கு. வீட்டில் எப்பயும் அந்த வேலையை செய்யலை இந்த வேலையை செய்யலைன்னு அவரையும் எழுப்பி விட்டு தான் வந்தோம். தண்ணிக்கு யாருன்னா வந்தால் தண்ணியை விடுங்க, விட்டுட்டு சும்மா ஓசியில் கொடுக்காதீங்க, காசை வாங்கி வைங்கன்ட்டு போய் பார்த்தா தான் தெரியும் எவ்வளோக்கு தண்ணியை விற்றுருக்காரு, எவ்வளோ ஓசியில் கொடுத்துருக்காருன்னு. அது சரி, டேங்க்கில் இன்ச்சு இன்ச்சு அளவு வச்சுருக்கேன். போய் திறந்து பார்த்தா தெரிய போகுது எவ்வளோ தண்ணி காலியாக இருக்குது, எவ்வளோ காசு வந்துச்சுன்னு. ஆனால் மனுஷன் யாருக்குன்னா சும்மா தண்ணியை கொடுத்துருக்கட்டும், அப்போ இருக்கு அவருக்கு. அவருக்கு தண்ணி சாப்பாடு கூட போட மாட்டேனே யாருக்குன்னா ஊசியில் தண்ணியை கொடுத்துருந்தா. என்ன உமா, சாமான் எல்லாம் தேய்ச்சி முடிச்சாச்சாமா? ஆமாம் ஆமாம், கொஞ்சமான சாமான் வாரி போட்டு வச்சுக்கிற தேய்க்கிறதுக்கு எவ்வளோ சாமான் ஆகுது. தேய்க்க தேவையில்லையா பொறுமையா? ஆ தேய்ச்சிட்டு இருக்கேன்க்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். சரி சரிம்மா, அது ஒன்றும் இல்லை. சின்ன பொண்ணு என்னன்னு தெரியல, காலையில் உடம்பு கொஞ்சம் முடியலக்கான்னா. சரி அதுதான் வீடு வரையும் போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன். தேய்ச்சிட்டு வரையா இல்லை நான் போட்டுமாம்மா போய் பார்க்கட்டுமா நான்? நீ வேணா தேய்ச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பு. என்ன எதுக்கு சின்ன பொண்ணை பார்க்க போகிறாங்க? அவளுக்கு என்ன உடம்பு சரியில்லைன்னு சும்மா கூட தான் சொல்லியிருப்பா, தினைக்கும் வந்து போர் அடிக்குதுன்ட்டு. என்ன மாதிரி எல்லாரும் உண்மையாக சொல்லுவாங்களா என்ன? சரி சரி நீங்கள் போங்க, நான் வராமல் இருந்தால் அப்புறம் வரேன், இல்லைன்னா வீட்டுக்கு கிளம்புறேன். சரிம்மா, பிள்ளைங்க வீட்டில் தான் இருக்கு, தேய்ச்சிட்டு கதவை பூட்டிட்டு இருக்க சொல்லுமா, நான் கிளம்புறேன். ஆமாம், வயிறம் வயிறூரையும் கொட்டி வச்சுருக்காங்க வீட்டில், பிள்ளைங்களை கதவை பூட்டிகிட்டு இருக்க சொல்லணுமா. கடகடன்னு ஒன்றே பயமாக தேய்ச்சி வச்சுட்டு போக வேண்டியது தான். ராணி அக்கா கூட போயாச்சு. அது இருந்தாலும் கொழகழனுக்குது வழ வழனுக்குதுன்னு எதனா ஒரு குறைய சொல்லிகிட்டு இருக்கும். பிள்ளைங்க தானே தேய்ச்சி கடகடன்னு ஒன்றே பயமாக கழுவி வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். நம்ம போய் தண்ணி கதையை பார்க்கணும் என்னாச்சுன்னு முதல்ல.
என்னதாச்சுன்னு தெரியலையே, எழுந்தாலே ஒரே கிறுகிறுன்னு வருது. இந்த மனுஷன் வேற இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேலைக்கு கிளம்பிடுவார். அவர் வேற சாப்பாடு செய்யலைன்னா கத்துவாரே, என்ன பண்ணுறது? எழுந்து போகலான்னு பார்த்தாலும் முடியலை, ஒரே சோம்பேறித்தனமாக இருக்கே. இன்னைக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியலையே.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்ன இவ எப்பயும் எழுந்து ராணியா இட்லி கடைக்கு ஓடுறேன் ஓடுறேன்ட்டு ஓடிட்டு இருப்பா. இன்னைக்கு என்னன்னு தெரியலையே, இன்னும் எழுந்துக்காது இருக்காளே. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்னாச்சு? உடம்பு முடியலையா என்ன?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, என்னன்னு தெரியல, தலைவலியாக இருக்குது. அதாங்க சாப்பாடு கூட செய்யலைங்க. உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சா? என்னங்க பண்ணுறது? பேசாமல் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றீங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல, நான் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். இவன் வேற வேலையிலேருந்து வருவான், வரும்போது உனக்கு வாங்கி வர சொல்கிறேன், நான் வாங்கி சாப்பிட்டுப்பேன். நீ எங்கேயும் போகாத, தலைவலின்ற வீட்லேயே இரு. சும்மா வெயிலில் அங்கே இங்கே சுற்றிட்டு இருக்காத. வெயில் என்ன கம்மியாக அடிக்குது, அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்ட்டு சுற்றி சுற்றி உடம்புக்கு எடுத்துக்கிற. சொன்னால் எங்கே கேட்குற? எப்படின்னா போ, கம்முன்னு வீட்டில் படுத்துக்காடு. அவனை சாப்பாடு வாங்கி வந்து தர சொல்கிறேன். வேலையிலேருந்து வரும்போது சாப்பிட்டு இரு. என்ன சரி, எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகுது, நான் போயிட்டு வரட்டுமா? இல்லை ரொம்ப முடியலைன்னா சொல்லு, ஆஃபீஸ்க்கு லீவை போட்டு உன் கூடயே இருக்கேன். என்ன?
இல்லை இல்லை வேணாங்க, ரொம்ப முடியலைன்னா சொல்ல மாட்டேனா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தலைவலி, கொஞ்ச நேரம் படுத்திருந்தா சரியாயிடும். நீங்கள் கிளம்புங்க ஆஃபீஸ்க்கு.
சரி சின்ன பொண்ணு, ரொம்ப முடியலைன்னா ஃபோன் பண்ணு, அடுத்த நிமிஷமே இங்கே இருப்பேன். என்ன சரி, நான் போயிட்டு வரேன். என்ன பாய், பார்த்திரு, நான் சாப்பாடை வாங்கிட்டு வந்து தர சொல்கிறேன். என்ன சிவாவை?
சரிங்க சரிங்க. அதுவாக இருக்குமோ? நம்ம நம்பி நம்பி ஏமாந்து தான் போகிறோம். எதுவாக இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணாத அவர்கிட்ட சொல்லக்கூடாது. பாவம் அந்த மனுஷனை எத்தனை வாட்டி தான் ஏமாத்துறது.
என்னதான் ஆச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரி இருக்கா. ஓடினா ஒரு ஏரியா ஓடிட்டு இருப்பா, முடியலைன்னா ஒரு ஏரியா படுத்துக்கிறா. கொஞ்சம்னா சொல்கிற பேச்சை கேட்டால் தானே. என்ன நேரம் வெயிலில் சுற்றிட்டு இருந்தால் உடம்பு என்னத்துக்கு ஆகும்?
ஏன்பா தம்பி, சின்ன பொண்ணு இருக்காளாப்பா வீட்டில்?
வாங்க ராணி அக்கா, என்னாச்சு? இட்லி கடைக்கு வரலன்னு சொல்லியா? உடம்பு முடியலன்னு என்னன்னு தெரியலக்கா, பத்துட்டு இருக்கா, சாப்பாடு கூட செய்யலை. சரி எதனா முடியலன்னா வாமா ஹாஸ்பிட்டல் போகலான்னா, இல்லை அந்த அளவுக்கு இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டா. அதான்க்கா நான் கிளம்பிட்டு ஆஃபீஸ்க்கு லேட் ஆகிடுச்சுக்கா. சரி உள்ளே தான் பெட்ரூமில் பத்துட்ருக்கா, போய் பாருங்கக்கா, நான் கிளம்புறேன்.
ஃபோன் பண்ணி சொன்னாப்பா, அதான் உடம்பு முடியலக்கா வரலன்ட்டு. சரி அதான் என்னாச்சு பிள்ளைக்கு? நான் எப்பயும் ஆடி ஓடிட்டு இருக்குமே, என்னாச்சு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு எப்பயும் அந்த மாதிரி சொல்லாதே, அதான் வீடு வரையும் வந்தேன் பார்த்துட்டு போகலான்ட்டு. சரிப்பா தம்பி, நீ கிளம்பு கிளம்பு, உனக்கு லேட் ஆகுதுல, நான் உள்ளே போய் பார்த்துக்கிறேன்.
என்னதான் நடக்குது ஒன்றும் புரியலை நம்ம வாழ்க்கையில்.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே.
ராணி அக்கா குரல் மாதிரி இருக்கே. அக்கா உள்ளதா இருக்க, வாங்கக்கா.
என்னம்மா ரொம்ப முடியலையா என்ன?
அக்கா வாங்க உக்காருங்கக்கா.
அதெல்லாம் இருக்கட்டும், என்னாச்சு உனக்கு உடம்பு? எப்பயும் இந்த மாதிரி சொன்னதே கிடையாது, உடம்பு முடியலக்கா ஒரு மாதிரி இருக்குன்ட்டு. உமானாலும் அடிக்கடிக்கு வேலைக்கு வரத்துக்கு சோம்பேறித்தனம் பார்த்துட்டு லீவு போட்டுட்டு இருப்பா. நீ அந்த மாதிரி இதுவரையும் ஒரு வாட்டியும் உடம்பு முடியலன்னு சொன்னதே இல்லையே. சரி அதான் என்னாச்சு பிள்ளைக்கு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். என்னம்மா ஜுரங்கிற அடிக்குதா என்ன? கஞ்சி கிஞ்சி காசிட்டு வரட்டுமா?
அக்கா அதெல்லாம் எதுவும் இல்லைக்கா, என்னன்னு தெரியல, வாந்தி தலை சுத்தலாக இருக்குக்கா. அதனால தான்க்கா எழுந்துக்கவே இல்லை. பெட்லேருந்து எழுந்தாவே தலை சுத்தலாக இருக்குது.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்கிற? ஒரு வேளை அதுவாக இருக்குமோ? என்ன சின்ன பொண்ணு, இந்த மாதம் ஆக வேண்டியதெல்லாம் ஆச்சா இல்லையா?
அது வந்து ராணி அக்கா,
எது வந்தாலும் சொல்லு, இப்பயே பார்த்தா தான் எது வந்தாலும். அப்புறம் உடம்புக்கு ரொம்ப முடியாத போயிடுச்சானா என்ன பண்ணுவேன்?
இல்லை ராணி அக்கா, இந்த மாதம் ஆக வேண்டியது ஆகலை, தள்ளி போயிருக்கு. எனக்கும் இந்த மாதிரி எத்தனையோ நாள் தள்ளி போகுதுக்கா. அதனால தான்க்கா எதையும் நான் பெருசாக கண்டுக்கிறது கிடையாது. இந்த வாட்டி என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஓவராக தலைவலி அதிகமாக இருக்குது, வாந்தியாக இருக்குது. நேற்றுலேருந்து அப்படி தான் இருந்துச்சு. சரி இன்னைக்குனா கொஞ்சம் சரியாகும்னு பார்த்தா இன்றைக்கும் அதுக்கு மேலே இருக்குது. அதுதான்க்கா வர முடியல, அதனால தான் ஃபோனை பண்ணி சொன்னேன்.
ஏன் சின்ன பொண்ணு இந்த மாதிரி தள்ளி போயிருக்குன்னு தெரிஞ்சா அந்த மெடிக்கல் ஷாப்பில் செக் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் மாதிரி விற்கிதாமே, அதை வாங்கி செக் பண்ணா தெரிஞ்சிட போகுது. அப்புறம் என்ன சின்ன பொண்ணு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்க? எல்லாம் நல்லது தான் நடக்கும். முதல்ல அந்த கிட்ட வாங்கி செக் பண்ணு.
அட போங்க ராணி அக்கா, ஒரு ஒரு வாட்டியும் செக் பண்ணி செக் பண்ணி ஏமாந்து போனது தான் மிச்சம். அதனால தான்க்கா இந்த வாட்டி செக் பண்ணவும் பயமாக இருக்குது, டாக்டர் கிட்டே போகவும் பயமாக இருக்குது.
நீ இப்படி தான் பேசிகிட்டே இருப்ப. சரி நீ இரு, நான் போய் மெடிக்கல் ஷாப்பில் வேணா கேட்டு வாங்கின்னு வரேன்னா செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிட போகுது.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் ஏற்கனவே செக் பண்ணி பார்த்துட்டேன்.
அப்புறம் என்னடி, என்ன வந்துச்சு? ரெண்டு கோடு வந்துச்சா ஒரு கோடு வந்துச்சா?
2 கோடு தான்க்கா வந்துச்சு.
அப்புறம் என்னடி, டாக்டர் கிட்ட போக வேண்டியது தானே? எதுக்கு வீட்டில் இருக்க? கிளம்பு கிளம்பு, நான் வரேன் வா. ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம் வா. எது வந்தாலும் எனக்கே செஞ்சிருவோம், ஹாஸ்பிட்டல் போகலாம்.
அக்கா அதுக்கு தாங்க்கா பயமாக இருக்குது. அப்புறம் டாக்டர் கிட்டே போயிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும்க்கா. அதான்க்கா பயமாக இருக்குது, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கே பயமாக இருக்குக்கா. போங்கக்கா, எத்தனை வாட்டி போய் போய் ஏமாந்துட்டேன். இந்த வாட்டியும் பயமாக இருக்குக்கா ஹாஸ்பிட்டல் போகிறத நினச்சாவே.
சின்ன பொண்ணு, ஆண்டவர் நம்மளுக்கு பொறுமையாக கொடுக்கணும்னு இருப்பார். ஆனால் கொடுக்கவே கூடாதுன்னு எதையும் நினைக்க மாட்டார். நடக்க வேண்டியதெல்லாம் பொறுமையாக நடக்கும். ஆனால் அது ரொம்ப ரொம்ப நல்லதாக தான் நடக்கும். அதனால கவலைப்படாத, வா ஹாஸ்பிட்டல் போகலாம் வா, கிளம்பி வா. எதனா சாப்பிட்டியா இல்லையா?
ஏதோ சொல்கிறீங்கக்கா. சரி வாங்கக்கா போயிட்டு வரலாம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு. எங்கள் வீட்டில் இருக்கிறவர்கிட்ட கூட சொல்லலைக்கா, அந்த மனுஷன் கூட நம்பி நம்பி ரொம்ப ஏமாந்து போயிட்டாரு. சரி அதனால தான் முன்னாடியே ஆசை வைக்க வேணாம், எதுவாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்து அப்புறம் சொல்லலான்ட்டு தான்க்கா அந்த மனுஷன்கிட்ட கூட சொல்ல. சரி நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாமாக்கா ஹாஸ்பிட்டலுக்கு, வரீங்களா நீங்கள்? எங்கள் கூட வேலை இருக்கா?
அடி வேலை என்னடி பெரிய வேலை, வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கணும் போயிடுச்சு. வேலையை எப்பயும் தான் இருக்கும். இப்போ உன்னை விட பெரிய வேலை எனக்கு எதுவுமே இல்லை. உன்னை பத்திரமா பார்த்துக்கணும். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம் வரையா? கிளம்பி எங்கன்னா ஹோட்டல், நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிட்டு போகலாம். போ, ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரையா? கிளம்புவோம்.
இருங்கக்கா, மூஞ்ச மட்டும் போய் கழுவிட்டு வரேன். காலையில் குளிச்சுட்டு வந்து படுத்தேன், அப்படியே கேராக இருந்துச்சு, அப்படியே படுத்துட்டேன். சாப்பாடு கூட செய்யலை. மூஞ்ச மட்டும் கழுவிட்டு பேக் எடுத்துன்னு வரேன், கிளம்புவோம் ஹாஸ்பிட்டலுக்கு. என்னக்கா
சரி சரி போ. ஆண்டவா கடவுளே, இந்த பிள்ளைக்கு இப்போ நான் ஒரு நல்ல வழியை காட்டு. பிள்ளை நம்பி நம்பி ஏமாந்து போயிருக்கு, இந்த வாட்டியை ஏமாத்திராத. எல்லாம் உன் கையில தான் இருக்கு. நல்லபடியாக அந்த பிள்ளைக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கணும்.
போவோமாக்கா?
போகலாம் போகலாம். அந்த பையன் என்கிட்ட கொடு, நான் எடுத்துக்கிறேன்.
பரவாயில்லக்கா, நானே ஏற்றுக்கிறேன்.
குடு குடு, நான் எடுத்துன்னு வரேன் குடு.
எங்கள் வீட்டுக்காரர் வேறு வீட்டை விட்டு எங்கேயும் போகாதன்னாரு. அவர்கிட்ட சொல்லாத இந்த மாதிரி போகிறேன்னு தெரிஞ்சால் கோவப்படுவாருக்கா. சரி வாங்க போயிட்டு வந்து சொன்னால் புரிஞ்சுக்க போகிறாரு.
அதெல்லாம் என் கூட வந்தால் எதுவும் சொல்ல மாட்டார் உங்கள் வீட்டுக்காரரு. சரி வா, ஹாஸ்பிட்டல் தானே போகிறோம், போயிட்டு வந்து ஒரு நல்ல நியூஸாக மனுஷனுக்கு நல்ல நியூஸாக மனுஷனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் ரொம்ப சந்தோஷமாயிடுவார். சரி வா போகலாம். என்னடா இது, நம்மளும் அவ்வளோ சாமான வாரி போட்டு தொலைக்க சொல்லிட்டு ரெண்டு பேரும் சத்தம் கட்டம் காட்டாமல் வெளியே கிளம்பி போகிறாங்களே, எங்கே பொறுக்க போகிறாங்கன்னு தெரியலையே. இந்த சின்ன பொண்ணு வேறு எங்கள் வீட்டுக்காரர் வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொன்னாங்கன்றாங்க. இந்த ராணி அக்கா என் கூட போனால் எதுவும் சொல்ல மாட்டாருன்றாங்க. அப்போனா ஒரு காலை பண்ணி சொல்ல வேண்டியது தான் சின்ன பொண்ணு வீட்டுக்காருக்கு. எவ்வளோ திமிரு இருந்தால் இன்றைக்கி எல்லா வேலையும் என்னை வாங்கியிருப்பாங்க இவங்க. பார்த்துக்கிறேன் இருங்க உங்களை.
சாமி கடவுளே, என்னை இந்த வாட்டி மட்டும் ஏமாத்திராத, அப்புறம் நான் மொத்தமாக வெறுத்து போயிடுவேன். இந்த வாட்டி உன்னை நம்பி தான் நான் வரேன், எல்லாம் நல்லதாக நடக்கணும்.
கிளம்பிட்டீங்களா? இனிமேல் தான் உங்களுக்கு இருக்குது வேட்டி. இருங்க, ஃபோனை பண்ண வேண்டியது தான் அண்ணனுக்கு.
ஹலோ சொல்லுமா, என்னம்மா இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க?
அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா, வீடு வரையும் வந்த வீட்டில் யாரையும் ஆளை காணோம். சின்ன பொண்ணுக்கு உடம்பு முடியலன்னா தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தால் வீடு பூட்டி வச்சிருக்கு. சின்ன பொண்ணு எங்கே போனானா? ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்கீங்களா என்ன கேட்கலான்னு தானே ஃபோன் பண்ணேன். என்னண்ணா ஹாஸ்பிட்டல்லையா இருக்கீங்க?
என்னம்மா சொல்கிற? சின்ன பொண்ணு வீட்டில் இல்லையா? வீட்டை விட்டு எங்கேயும் போகாத, சாப்பாடு கூட என் தம்பியை வாங்கிட்டு வந்து தர சொல்கிறேன்னு. அவள் எங்கே போனா வீடு பூட்டி வச்சிருக்கன்ற? அவளை சொல்கிறத கொஞ்சம் கூட மதிக்கிறதே இல்லை. ஏன் தான் இப்படிலாம் பண்ணுறான்னு தெரியல. உடம்பு முடியாத நேரத்தில் கூட வீட்டில் இருக்க முடியலை. என்னதான் பொண்ணோ தெரியலையா அவ.
ஏன்னா அப்போ உங்களுக்கு தெரியாத தான் போயிருக்காளா அவ? நான் என்னமோ உங்களுக்கு கூட தான் ஹாஸ்பிட்டல் போயிருக்கான் தானே கால் பண்ணேன். சரிண்ணா, உங்களுக்கே தெரியலன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரிண்ணா நான் வைக்கிறேன். எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் என்ன தேடுவாருண்ணா, அவர்கிட்ட சொல்லாமல் நான் எங்கேயுமே வரமாட்டேண்ணா. சரிண்ணா நான் வீட்டுக்கு கிளம்புறேன் என்ன? சரிண்ணா, உங்கள் வீட்டு வாசல்லேருந்து தான் காலை பண்ணேன். சரி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. நான் அப்புறம் சாயந்தரம் வந்து சின்ன பொண்ணை பார்த்துக்கிறேன். சரிண்ணா வச்சிடுறேண்ணா. நீங்கள் எதுவும் அவகிட்ட கோவப்பட்டு பேசாதீங்கண்ணா. நீங்கள் அவ கூட இருக்கீங்கன்னு நினச்சி தான் நான் அவளுக்கு காலே பண்ணேண்ணா. சரி நான் வச்சிடுறேண்ணா.
ஆ சரி சரிம்மா. எங்கே போயிருப்பா? அவ்வளோ தெளிவாக சொல்லிட்டு வந்தேன். உடம்பு ரொம்ப முடியலன்னா வா சின்ன பொண்ணு ஹாஸ்பிட்டல் போகலாம், இல்லைனா வீட்லேயே இரு, எங்கேயும் சுத்தாதன்னு சொல்லிட்டு வந்தேன். வீட்டை பூட்டிட்டு வெளியே போயிருக்கா. இந்த பிள்ளை என்னன்னா என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லாமல் நான் எங்கேயும் வர மாட்டேன்னு. அப்போ என்ன இவ நம்மக்கிட்ட சொல்லிட்டு எங்கேயுமே போக மாட்டேறா, எங்கே போனாலும் சொல்லாத தான் போகிறா. இவளெல்லாம் என்ன பண்ணுறது? ஒர்க் டென்ஷன் வேற ஒரு சைடு, இந்த பையனை வேற சாப்பாடு வாங்கின்னு போக சொன்னோம், அவள் வீட்டில் ஆளை காணும். என்ன பண்ணுறது? இந்த ஒரு மனுஷனால எவ்வளோ டென்ஷனை தான் தாங்க முடியும்? வீட்டுக்கு போய் பார்த்துக்கிறான் அவளை. இப்போ வேலையை பார்ப்போம். எப்படி இருந்தாலும் சுற்றிட்டு நம்ம போகிறதுக்குள்ளேயே வீட்டில் தான் இருப்பா. போன வரைக்கும் எதுவாக இருந்தாலும் கேட்டுக்க வேண்டியதான். ஃபோனை பண்ணி கேட்டாலும் அதை இதை போட்டு மழுப்பிட்டு கிடப்பா. வீட்டுக்கு போயிருக்கா, அவளுக்கு கச்சேரி, அப்புறம் பார்த்துக்க வேண்டியது தான்.
சின்ன பொண்ணு, இந்த மாதிரி நேரத்தில் நீ நல்லா சாப்பிடணும். இட்லி சொல்லியிருக்கேன், வந்தவுடனே சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பலாம் என்ன?
சரிங்க ராணி அக்கா.
இந்த பிள்ளைங்களுக்கு ஃபோன் பண்ணால் சொல்லாமல் வந்துட்டோமே. இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுன்னு தெரியல, ஒரு ஃபோனை பண்ணி பார்ப்போம். ஹலோ, யார்? சத்யாவா சோனியா? சோனி?
மா சத்யாதாம்மா பேசுகிறேன். என்னாச்சுமா? எங்கே இருக்கீங்க? ஃபோன் பண்ணியிருக்கீங்க காலையில் வீட்டில் ஆளக்காணும், எங்கம்மா போனீங்க?
அது ஒன்றும் இல்லை மக்கா, ஒரு விஷயமா வெளியே வந்திருக்கேன். வீட்டுக்கு வந்து சொல்கிறேன் என்னாச்சுன்ட்டு. அம்மா வர கொஞ்சம் லேட்டாகும். வீட்டில் இட்லி கடை போட்டுட்டு மிச்சம் சாப்பாடெல்லாம் வச்சுருக்கேன். நிறைய நிறைய இருக்குது பாரு. சதீஷ், பூமாரி எல்லாம் வீட்டில் தானே இருக்கீங்க. எல்லாரும் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு எல்லாரும் சாப்பிட்டு ஒன்று மண்ணா விளையாடிட்டு இருக்கணும். சண்டை எல்லாம் போடக்கூடாது. எக்ஸாம் இருக்குல்ல உனக்கு, நீ போய் படி. எக்ஸாம் இல்லாதவங்க சாப்பிட்டு எதனா விளையாடிட்டு இருக்கணும். ஆனால் ஒன்று சண்டை போடாத இருக்கணும் வர வரையும். சண்டையை மட்டும் போட்டிங்க வந்த உடனே என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. என்ன?
சரிம்மா, அப்போ வச்சிடுறேம்மா.
அக்கா என்னக்கா இன்னும் டாக்டர் வரல? எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குக்கா, பயமாக இருக்குது. வாங்கக்கா வீட்டுக்கு வேணா போயிடலாம்.
அட்ட நீ வேற இருடி. அவர் வந்து குட் நியூஸை சொல்வார் சொல்வார்னு நானும் பார்க்குறேன். அவர் வரா மாதிரி தெரியல. வருவார் வருவார் இரு. ஆ அதை வந்துட்டாரு வந்துட்டாரு.
என்னம்மா என்னாச்சு?
ஏன் டாக்டர் கேட்ட கேள்வியை எத்தனை வாட்டி தான் கேள்விங்க? அந்த பிள்ளையே பயந்து போயிருக்கு. நீங்கள் கேட்டதையே மறுபடியும் மறுபடியும் கேட்குறீங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன். வெளியே கேட்டாங்க, அங்கேருந்து வந்து இங்கே உட்காந்துருந்தா இங்கே கேட்டாங்க, மறுபடியும் நீங்கள் வேற வந்து ஒரு வாட்டி கேட்குறீங்களே, தெரியாதா? நாள் தள்ளி போயிருக்கு, செக்கப்புக்கு வந்திருக்கா.
ஏம்மா பேஷண்ட் என்ன ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்காங்க, எதுவும் உடம்பு முடியாது இல்லையே, நல்லா தானே இருக்காங்க. வாய் திறந்து பேசக்கூடவா முடியாது? டாக்டர் எது கேட்டாலும் போல்டாக பதில் சொல்லணும், அது தெரியாதா? அவங்க வாயால் சொன்னால் தான் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும். நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்காங்களா இல்லை எதனா பிரச்சனை இருக்கான்ட்டு யாருக்கு தெரியும்? அதனால தான் கேட்ட கேள்வியே கேட்டுட்ருக்கோம். அப்போ கூட பதில் உங்கள் வாயிலேருந்து வருதே தவிர அவங்க வாயிலேருந்து வர மாட்டேங்குது. இல்லை டாக்டர், எந்த டிஸ்டர்பன்ஸ் எதுவும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன். என்ன வாமிட்டிங் அதிகமாக இருக்குது, தலை சுத்தலாக இருக்குது. சரி சரி, கொஞ்சம் முன்னாடி தான் வந்திருந்தா என்ன செக்கப்புக்கு? இவ்வளோ நாள் கழித்து வந்திருக்கீங்களே. அங்கங்கே 2-3 டேஸ்லேயே நாள் தள்ளி போனால் வந்துடுறாங்க. ஏன்னா எத்தனை பேர் குழந்தை இல்லாத கஷ்டப்படுறாங்க. நீங்கள் என்னடானா பொறுப்பே இல்லாமல் இத்தனை நாள் கழித்து வந்திருக்கீங்களே, உங்களுக்குலாம் ஒரு 1 வீக் முன்னாடியே ஸ்கேன் எடுத்துருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ தான் நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம், பாசிட்டிவ் மாதிரி தான் தெரியுது. ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு என்னாச்சு ஏதுன்னு சொல்லிவிடுவோம். சிஸ்டர் வருவாங்க, ஸ்கேன் ரூம் எந்த ரூம் சொல்லுவாங்க, நீங்கள் போய் பே பண்ணிவிட்டு ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்புறம் சொல்கிறோம் பாப்பா எப்படி இருக்குது எல்லாம். ஓகேவா? கொஞ்சம் நான் கவனமாக இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் வேறு ரொம்ப வீக்காக இருக்கீங்க வேறு, அதனால தான் உங்களுக்கு தலை சுத்தல் அதிக அதிக வருது. வாமிட்டிங்லாம் இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும், ஒரு 3 மந்த் அப்படி தான் இருக்கும். அப்புறம் அப்புறம் சரியாயிடும். ஆனால் தலை சுத்தல்லாம் இருக்கிறது வந்து நீங்கள் வந்து ரொம்ப வீக்காக இருக்கீங்க, அதனால தான். அதனால் ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடணும். எங்கேயும் வெயிலில் சுற்றிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா கொஞ்சமான வெயில் காயலை, ஹீட்டான பொருள் எதுவும் சாப்பிடக்கூடாது. என்ன புரியுதா உங்களுக்கு? ஆ சரி டாக்டர். சரி ஓகேம்மா, எனக்கு நெக்ஸ்ட் பேஷண்ட்லாம் நிறைய அப்பாயின்மெண்ட் இருக்குது, நான் உங்களை போய் மீட் பண்ணுறேன். நீங்கள் இங்கே இருங்க. சிஸ்டர் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் தருவாங்க, ஸ்கேனுக்கும் எழுதி கொடுப்பாங்க. ஸ்கேன் ரூமில் போய் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்த மாதிரிக்கும் உங்ககிட்ட என்னாச்சுன்னு சொல்கிறேன். ஸ்கேன் எடுத்த மாதிரிக்கு தான் பாப்பா எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையான்ட்டு எல்லாத்தையும் நான் சொல்ல முடியும். நல்லதே நடக்கும். சரி நான் கிளம்புறேன்.
அப்புறம் என்ன சின்ன பொண்ணு, சந்தோஷமா இரு, எல்லாம் நல்லதுதான் நடக்கும்.
இப்போ தான் ராணி அக்கா இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸ்கேன் எடுத்து ஸ்கேனில் பாப்பா நல்லா இருக்குன்னு சொல்கிற வரையும் எனக்கு நிறைய பயம்க்கா. ஏ ராணி அக்கா, எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது ராணி அக்கா.
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது பாப்பா, நல்லா இருக்கு, உன்னை உதச்சிட்டு இருக்கு வயிற்றுலன்னு சொல்லுவாங்க, கவலையே படாத. இரு, இந்த சிஸ்டர் எப்போ வரும்னு தெரியல, அது வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்த உடனே நம்ம போய் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துடலாம். என்ன பயப்படாத, எல்லாம் நல்லது தான் நடக்கும்.
ஹைட் வெயிட்லாம் வெளியே பார்த்துட்டீங்கல்ல? சரி, இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறேன், அதெல்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்களா? நான் ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்துறேன், நீங்கள் ஸ்கேன் எடுத்துகிட்டு அப்புறம் டாக்டர் பார்க்கலாம், ஓகேவா?
ஆ சரிம்மா.
உங்கள் ஹஸ்பண்ட் பேர் என்னக்கா?
தங்கராசு.
உங்களுக்கும் அவருக்கும் எவ்வளோ ஏஜ் டிஃப்ரெண்ட்க்கா?
10 ஏஜ் டிஃப்ரெண்ட்மா.
அவ்வளவா? ஆ சரிக்கா. உங்களுக்கு மேரேஜ் ஆகு எத்தனை இயர்ஸ்க்கா ஆகுது?
4 இயர்ஸ் ஆகுதுமா.
என்ன இது, பரீட்சை ஹாலில் நிற்க வச்சு பிள்ளைய கொஷின் கேட்குற மாதிரி இந்த பொண்ணு என்னன்னா சின்ன பொண்ணு நிற்க வச்சு இத்தனை கொஷின் கேட்குது. அது என்னன்னா ஏற்கனவே தலை சுற்றுதுன்ட்டு இவ கேட்குற கொஷின்லாம் பார்த்தா மயக்கம் வந்து கீழே ஊந்துருவா போலவே.
அக்கா செகண்ட் பேபி தானே?
இல்லை இல்லைம்மா, இப்போதாம்மா ஃபஸ்ட் பேபி.
அப்படியாக்கா? அக்கா கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்கும் எதனா பிரச்சனையாக்கா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஏம்மா கேட்குற?
இல்லைக்கா, மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட் பேபி வந்து ஒரு வருஷத்தில் பாப்பா போகிறவங்களே அவங்க ஹஸ்பண்டை தான் கூட கூட்டின்னு வருவாங்க. ஆனால் நீங்கள் 4 இயர்ஸ் கழிச்சு இப்போ தான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கீங்க. ஆனால் உங்கள் ஹஸ்பண்ட் கூட்டின்னு வராத ஏதோ ஒரு அக்காவை கூட்டின்னு வந்திருக்கீங்க, அதனால தான்க்கா கேட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லைன்னா பரவாயில்லக்கா.
இதில் என்னம்மா இருக்குது? விருப்பம் இல்லாதெல்லாம் அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா. நம்பி நம்பி நிறைய வருஷம் ஏமாந்து போயிட்டேன். இந்த வாட்டியும் அதே மாதிரி இருக்கும்னு நினச்சி தான் பயத்தில் எதுவாக இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த மனுஷன்கிட்ட சொல்லலான்ட்டு. நான் ஏமாந்தது பத்தாதுன்னு அந்த மனுஷனும் என் கூட சேர்ந்து ஏமாந்து போகிறாரு. எதுவாக இருந்தாலும் இந்த வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சொல்லலான்ட்டு தாம்மா நான் அந்த மனுஷன்கிட்ட சொல்லாத இந்த அக்காவை கூட கூட்டிகிட்டு வந்தேன்.
ஓ அப்படியாக்கா, சாரிக்கா கேட்டதுக்கு. கவலைப்படாதீங்கக்கா, இந்த வாட்டி பாப்பா சூப்பராக இருக்குன்னு டாக்டர் சொல்லுவார், எல்லாமே நல்லதே நடக்கும்க்கா. சரிக்கா. அக்கா, உங்கள் வீட்டுக்காரர் வந்து உங்களுக்கு ரிலேஷனா இல்லை அசலில் கல்யாணம் பண்ணீங்களாக்கா?
சொந்தம்லாம் இல்லைம்மா, அசல் தாம்மா.
ஏம்மா நான் கேட்குறேன்னு கொஞ்சம் தப்பாக நினச்சிக்க மாட்டியே?
என்ன ஆண்டி?
அது ஒன்றும் இல்லைம்மா, எத்தனை வருஷம் கல்யாணம் ஆச்சுன்னு எத்தனை வயசு டிஃப்ரெண்ட்டுன்னு எல்லாத்தையும் கேட்குறியா? அந்த பிள்ளை ஏற்கனவே என்னால் முடியலை, தலை சுத்தலாக இருக்குன்னு. நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தா அந்த புள்ள மயக்கடிச்சு கீழே விழுந்தாலும் விழுந்துரும் போலவே. கொஸ்டின் மேலே கொஸ்டின், இதெல்லாம் எதுக்குமா கேட்டுன்னு இருக்கீங்க? நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி அனுப்புறதை விட்டுட்டு இத்தனை கொஸ்டின் தேவையாமா?
ஆண்டி, இதெல்லாம் நாங்கள் ஒன்றும் சும்மா கேட்கல, இது எல்லாத்தையும் ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கணும், அதனால தான் கேட்டுட்டு இருக்கோம். அப்போ தான் எப்போ எத்தனை நாளில் இதெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எத்தனை வருஷம் கழிச்சு வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ரெக்கார்டில் செக் பண்ணாலும் இதெல்லாம் இருக்கும். அதனால தான் எல்லாத்தையும் நாங்கள் ப்ராப்பராக பண்ணணும் ஆண்டி. அதனால தான் இப்போ எல்லா கொஷினும் முடிஞ்சிச்சு. சரி, ஸ்கேனிங் எழுதி தரோம், நீங்கள் போய் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துடுங்க. என்ன
சாமி கடவுளே, ஸ்கேனில் நல்லா இருக்குது பிள்ளைன்னு சொல்லிடணும், எந்த கவலையும் வச்சிடாத, அந்த பிள்ளை ரொம்ப ஏமாந்து போயிருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
எங்கள் வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு விரும்புனீங்களா? முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. பாய் பாய். நம்ம எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாத பாருங்க மக்களே. பாய் பாய்.